பெண்களின்றி ஏது பொங்கல்? பொங்கலில் பெண்களின் பங்களிப்பை பறைசாற்றும் விதமாக ஏடகம் மகளிர் முற்றம் பதிமூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை காலை மகளிருக்கான கோலப் போட்டியினை கோலாகலமாக நடத்தியது. இப்போட்டியில் நடுவராக மகளிர் முற்றம் தலைவர் கோ ஜெயலட்சுமி, முற்றத்தின் பொறுப்பாளர்கள் பேராசிரியர் முனைவர் சு சத்யா, கவிஞர் எம் ஆர் ஜெயந்தி, திருமதி எம் மகாலட்சுமி, செல்வி சே ஐஸ்வர்யா ஆகியோர் பங்கேற்றனர். மகளிர் முற்றம் பொறுப்பாளர்கள் திருமதி வே புவனேஸ்வரி, திருமதி சே ராஜ்லதா ஆகியோரும் கலந்து கொண்டனர். இக்கோலப் போட்டியில் இல்லத்தரசிகள் மட்டுமல்ல, வயது பிள்ளைகளும் வயது போன பாட்டிகளும் கூட பங்கு கொண்டனர். சுமார் அறுபதுக்கும் மேற்பட்ட கோலங்கள், சிக்கு கோலங்கள், பூக்கோலங்கள், ரங்கோலி என்று விதவிதமான கோலங்கள் இடம்பெற்றன. இந்த அழகிய கோலப்போட்டியில் இடம்பெற்ற அழகழகான கோலங்களை இதோ உங்களுக்கு காணொளியாக வழங்கிக் கொண்டிருப்பது ஏடகம் மகளிர் முற்றம். கோலப் போட்டியில் உற்சாகமாக கலந்து கொண்ட அனைவருக்கும் ஏடகம் மகளிர் முற்றத்தின் வேராக விளங்கும் முனைவர் மணி மாறன் அவர்களுக்கும் இனிய நன்றி. மீண்டும் சந்திப்போம்.
தூரிகா என் தூரிகா, ஒரு வானவில் வானவில் மழை என பெய்கிறாய். சாரிகா என் சாரிகா, அடிமன வேர்களை வேர்களை கொய்கிறாய். நான் துளி இசையில் வாழும் இலை, நீ என்னை தழுவ வீழும் மழை. வேர்வரை நழுவி ஆழம் நனை. நீ.